எங்களுடைய இந்த தமிழ் இன அழிப்பு நினைவை முன்னிட்டு சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே இந்த நிகழ்வை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக இந்த நிகழ்வானது எங்கெங்கெல்லாம் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டார்களோ அந்த பிரதேசங்களிலே இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக இந்த சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே மிக பாரிய படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட வரலாறு இருக்கின்றது. வடகிழக்கெங்கும் இவ்வாறான பல படுகொலைகளை ஒரு இன அழிப்பு நோக்கத்துடன் அல்லது எங்களுடைய விடுதலையை நசிக்கு ஒரு திட்டமிட்ட செயற்பாடாக பல பிரதேசங்களிலே நடந்திருந்தது. அந்த சத்துருக்கொண்டான் படுகொலை கூட தமிழ் அப்பாவி தமிழ் மக்கள் எந்த விதமான விசாரணைகளும் இன்றி மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த கொலைகளுக்கான விசாரணைகள் அல்லது அந்த நீதிக்கான செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கூட முடக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த அரசு பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமான விடயத்தினை கையில் எடுத்து அது சம்பந்தமான விசாரணையை மீள கொண்டு வருகின்ற அதே வேளை தமிழ் பிரதேசம் எங்கும், குறிப்பாக வடகிழக்கிலே கடந்த போராட்ட காலத்திலே பல இவ்வாறான படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள் சாட்சியங்களாகவும் ஆவணங்களாகவும் இருக்கின்ற பொழுதும் அது சம்பந்தமான எந்த விதமான முன்னகர்த்தல்களும் முனைப்புகளும் காட்டப்படாமல் தற்போதும் கூட எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தை ஒரு உதாசீனப்படுத்துகின்ற, அலட்சியப்படுத்துகின்ற, அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை செவிமடுக்காத போக்கு தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கான ஒரு உறுதிப்பாடற்ற முறையிலே மற்றும் அவர்களுக்கான நியாயமான உரிமைகள், அவர்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கைக்கான உறுதிப்பாடுகள் எந்த விடயங்களும் உறுதிப்படாத விதமாகவே சிங்கள பௌத்த தேசிய அரசுகள் நடந்து கொள்கின்றன. அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டு யுத்தம் இறுதிக்கட்டத்திலே மக்கள், பொதுமக்கள் கொத்து கொத்தாக இலட்சக்கணக்கில் கொல்லப்பட்ட இந்த நிகழ்வானது எங்களுடைய இனத்தை இந்த நாட்டிலே இல்லாமல் செய்வதற்கும் வடகிழக்கு தாயக பிரதேசத்திலே எங்களுடைய இனப்பரம்பலை குறைத்து நாங்கள் ஒரு நிற்கதியற்ற நிலையிலே வாழ வேண்டும், கையேந்துகின்ற நிலையிலே வாழ வேண்டும், போராடுகின்ற நிலைமையிலே தங்கள் தமிழ் மக்கள் தங்களுக்கான உரிமைகளை என்றும் கேட்கக்கூடாது என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட திட்டமிட்ட வகையிலே நடந்தேறியது. அதற்கான நியாயம் கூட இன்று எந்த விதமான வகையிலும் முன்னெடுக்கப்படவில்லை. யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு 16 வருடங்களாக அதற்கான முனைப்புகளை தமிழ் தேசிய சக்திகள், தமிழ் இனத்தின்பால் பற்றுக்கொண்ட அமைப்புகள் முன்னெடுக்கின்ற பொழுதும் அதற்கான எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அங்கீகாரமும் இந்த நாட்டிலே வழங்கப்பட்டிருக்கவில்லை. இந்த இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நியாயமாக நிம்மதியாக வாழலாம் என்ற நம்பிக்கையை இல்லாதொழிக்கின்றது. இன்று இந்த பொருளாதார நெருக்கடிக்கு கூட மிக முக்கியமாக தமிழ் மக்கள் ஒரு இரண்டாம் தரப்பாக ஒடுக்கப்படுற நிலைமையே காரணமாக இருந்திருக்கின்றது. அவற்றை சிங்கள தேசிய இனம் புரிந்து கொள்ளாத வகையிலே இந்த நாட்டிலே ஒரு சுபிட்சமான நாடாக முன்னேறுவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. தமிழ் மக்களுக்கு அடிப்படையான அரசியல் உரிமைகள் காணாமல் ஆக்கப்பட்டோர், அரசியல் கைதிகள், எங்களுடைய தாயக நிலம் விடுவிக்கப்படுகின்ற வரை இந்த நாடு முன்னேற்றகரமான பாதையில் செல்ல முடியாது என்ற விடயத்தை சிங்கள அரசு, சிங்கள தேசிய இனமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு இனத்தின் விடுதலையானது, ஒரு இனத்தின் இருப்பானது மிக காத்திரமான முறையிலே அந்த அரசினால் பாதுகாக்கப்படாவிட்டால் அந்த மக்கள் உண்மையிலே வந்து அந்த நாட்டிலே நம்பிக்கையற்ற சூழ்நிலை வாழ்வதற்குரிய ஒரு நிலை ஏற்படும். அந்த வகையிலே 2009ஆம் ஆண்டு ஏற்பட்ட இந்த இன அழிப்புக்கு, குறிப்பாக தமிழ் மக்கள் இன ரீதியாக கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதற்கான நீதி நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நிகழ்வை நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்ல வேண்டும். எமது மக்கள் இவ்வாறான எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே அரங்கேறியதென்றும் நாம் எமது தமிழ் தேசியத்துக்கான தொடர்ச்சியான போராட்டத்தினையும் தமிழ் தேசிய விடுதலைக்கான நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று இளம் சந்ததியினருக்கு இந்த செய்தி சொல்லப்பட வேண்டும் என்றுடன் இறந்து போன மக்களுக்கு எமது இதயபூர்வமான அஞ்சலிகளையும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புகளோடு தங்களுடைய இனம் சார்ந்த விடயங்களுக்காக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி இந்த முழு சர்வதேச உலகுக்கும் மிக ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய காலங்காலமாக இந்த நிகழ்வை நாங்கள்.